வைரமுத்துங்கிற ஒரு தீய சக்தி சமூக விரோதி பெருமான் ராமனை பற்றி இழிவாக பேசியிருக்கிறான் இந்த மனநோயாளி வைரமுத்துவுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் ஆயிரம் பேர் துப்புரவு பணியாளர் சகோதர சகோதரிகளை கைது பண்ண வெக்கமா இல்ல ஸ்டாலின் அவங்கள வேலைக்கு எடுத்துக்கலைன்னா நாங்கள் இன்னென்ன செலவு கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வேலை போய்டும்னு ஒத்துக்கிறீங்கள அதோடு கூட தமிழ்நாடு மிகப்பெரிய ஆபத்தான சூழ்நிலையிலே இருந்து கொண்டு இருக்கிறது ஏன்னு சொன்னால் நாலு நாளைக்கு முன்னாடி வைரமுத்துங்கிற ஒரு தீய சக்தி சமூக விரோதி எம்பெருமான் ராமனை பற்றி இழிவாக பேசியிருக்கிறான் ஏன்னா எம்பெருமான் ராமன் அந்த மாதிரி பேசின ஒத்தன மரியாதையாக பேசணுன்னு அவசியம் இல்லை அது யாரும் எதிர்பார்க்க முடியாது காரணம் என்ன இந்த நாடே ராமன் நாடு இந்த மனநோயாளி வைரமுத்துவுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் கான்ஸ்டியூஷனோட மேன்யூ ஸ்கிரிப்டு இருக்குது கையால் எழுதப்பட்ட அரசியல் சட்டம் அதனுடைய முதல் பக்கத்தில் என்ன இருக்குது யார் இருக்கார் மரியாதா புருஷோத்தம் எம்பெருமான் ராமன் படம் தான் இந்தியன் கான்ஸ்டியூஷன் இப்பவும் நம்ம பார்லிமெண்ட்டுக்கு போகலாம் பார்லிமெண்ட்டில் டேபிளில் பார்க்கலாம் வந்து ராமன் தான் கான்ஸ்டியூஷனோட முதல் பக்கத்தில் இருக்குது ஆனால் இந்த பைரமுத்து எம்பெருமான் ராமனை மனநோயாளின்னு பேசியிருக்கான் எனக்கு புரியுது ஏன்னா எல்லா இந்த திரவிடியன் ஸ்டாக்கும் ராமனு கண்டா அவங்களுக்கு என்ன அறுபத்தொம்போது எழுபதில் ஈவேரா யார் படத்தை செருப்பு மாலை போட்டு செருப்பால் அடித்து ஊர்வலம் பண்ணார் ராமன் படத்தை ஏன் இவங்களுக்கு ராமன்ட்ட வழக்கே என்ன தெரியுமா ராமன் என்று சொன்னால் ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் அந்த ஒரு இல்ல இவங்களுக்கு வழக்கு வாக்கிய வரப்பு தராரு எவனா ஒரு புண்டாட்டியோடு இருந்தால் தானே உன்னு இப்போ இந்த ஸ்ரீபெரும்புதூர் இருக்குது ஸ்ரீபெரும்புதூரில் எம்பி யாரு டிஆர் பாலு டிஆர் பாலுவோட அஃபிடவிட் எடுத்து பாருங்க இருபத்தி நாலு தேர்தலில் டிஆர் பாலு போட்டிருக்கிற அஃபிடவிட்டில் முத புண்டாட்டிக்கான சொத்துக்கள் பேன் கார்டு ரெண்டாவது பொண்டாட்டிக்கான சொத்து பேன் கார்டு இட்ஸ் அ கிரைம் இப்போ இந்த பாரத தேசத்தில் அந்த இருக்கிற அனாமலி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம் ஏன்னா ஒரு மதத்தை சேர்ந்தவன் நாலு கல்யாணம் பண்ணிக்கலாம் இன்னொரு மதத்தை சேர்ந்தவன் ரெண்டாவது பண்ணின் தான் குற்றம் அப்புடின்னு இருக்கிறது இட்ஸ் அண்ட் அனாமலி இட் டு பி ரிமூவ்டு அது வந்து பொது சிவில் சட்டம் வரும்பொழுது ரிமூவ் பண்ணிடலாம் ஆனால் இந்த வைரமுத்து யார் டூ குற்றவாளி சிண்மையை ஸ்ரீபாதா போன்றவர்கள் சமுதாயத்தால் மதிக்கப்படுகின்ற பெண்கள் பல பேர் நாட் ஒன் ஆர் டூ பல பேர் இந்த வைரமுத்துக்கு எதிராக ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க மீட்டூவில் இருக்கிற ஆட்சி தத்தாரி அரசாங்கம் இந்து விரோத தீய அரசு அதனால் இன்னமும் வைரமுத்து மாதிரியான சமூக விரோத தீய சக்தின்னு கைது செய்யப்படலை அதுக்காக வைரமுத்து தப்பு பண்ணாதவன் இல்லை ஆகவே எம்பெருமான் ராமன் எனக்கு பெரிய வருத்தமே ஜெகத் ரட்சகன் போன்றவர்கள் உங்களுக்கு பெருமாள் பக்தி இருக்கான்னு கேட்குறேன் நான் ஜெகத் ரட்சகனுக்கு அந்த இடத்துல யூ சுட் அப்செக்ட் நிறுத்தா எம்பெருமான் ராமனை பேசக்கூடாது இல்லைனா இவர் என்ன வைஷ்ணவர் இவர் என்ன பெருமாள் பக்தி இருக்கிறவர் ஆகவே இந்த வைரமுத்துங்கிற தீய சக்தி ஹிந்து விரோதி சமூக விரோதி பெண்களை கண்டால் இந்த ஆளுக்கு மன மனநோய் அப்போ மனநோயால் யாரு வைரமுத்து மனநோயாளி பெண்களை கண்டால் அவங்களை கற்பழிக்கணும் சுவாமி விவேகானந்தர் சொல்கிறாரு சகோதரியை தவிர அம்மாவை தவிர இருக்கிற எல்லாரையும் தாயாக நினைக்கின்ற கலாச்சாரம் எங்களோடது ஆனால் நீ காம முத்துவா இருக்கியே உன் மீது இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கே இப்போது மதம் மாறலாம் அவத்தர் தட்ஸ் ஒன்ஸ் ஒன் ப்ரிஃபரன்ஸ் அண்ட் சாய்ஸ் உதயநிதி மாறினார் ஏன்னா நான் சொல்லலை இது என்னோட இது எதுவுமே இல்லை கருத்து உதயநிதியே சொல்கிறார் நான் வந்து கிறிஸ்தவன் நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர் ஐ எம் அ ப்ரவுடு கிறிஸ்டியன் லெட் யூ பி அ ப்ரௌடு கிறிஸ்டியன் ஒய்காண்டியோ அலவஸ் டு பி ப்ரௌட் இண்டு ஆனால் அந்த உதயநிதி என்ன சொன்னார் ஹிந்து சனாதன இந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரி கொல்லணும்னு அதாவது ஒருத்தர் மதம் மாறின உடனே ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு நியூ கன்வெர்ட்ஸ் ஆர் ஆல்வேஸ் ஃபெனட்டிக்கல் புதிதாக மதம் மாறுறவன் மத வெறியோடு இருக்கான்னு அந்த மாதிரி தான் வைரமுத்துக்கு ரிலேட்டிவே என்கிட்ட சொல்கிறாங்க அண்ணன் வந்து நல்லா தான் இருந்தார் மதம் மாறினதுக்கப்புறம் இப்படி மாறிட்டாருன்னு அதனால் நான் சொல்கிறேன் எப்படி உங்களுக்கு உங்கள் கடவுள் நான் கேட்குறேன் உங்கள் கிறிஸ்தவ நம்பிக்கையை காயப்படுத்த இந்த வைரமுத்துக்கு முதுகல் முண்டா இஸ்லாமிய இதை நம்பிக்கையில் காயப்படுத்துவியா ஹிந்து நம்பிக்கை எப்படிடா பண்ணுவேன்னு கேட்கறேண்ணா எப்படிடா பண்ணுவேன் எவ்வளோ பெரிய அயோக்கியம் அதனால இந்த அரசாங்கத்தை சொல்றேண்ணா இஃப் யூ டோன்ட் அரஸ்ட் திஸ் ஆன்டி ஹிந்து சோஷியல் எலிமெண்ட் வைரமுத்து இதுதான் சப்ஜெக்ட் அடுத்த தேர்தலில் இந்த ஹிந்து விரோத ஸ்டாலின் அரசாங்கத்தை தூக்கி எறிய நீங்கள் போலீஸை வச்சு இன்னைக்கு என்ன நடக்கிறது சென்னையில் ஆயிரம் பேர் துப்புரவு பணியாளர் சகோதர சகோதரிகளை கைது பண்ண வெக்கமா இல்லை ஸ்டாலின் ஸ்டாலினுக்கு வெக்கம் இல்லையா இந்த நகர் போகும் நகர் போகும் துப்புரவு பணியாளர்கள் நம்ம ஆரோக்கியத்தோடு இருக்கோம் நம்ம சுகாதாரமாக இருக்கோம்னா அவர்கள் காரணம் இப்போ அதை இன்னைக்கு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்கிறாரு அவங்கள வேலைக்கு எடுத்துக்கலைன்னா நாங்கள் இன்னென்ன செலவு கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வேலை போயிடும்னு ஒத்துக்குறீங்கல்ல நீங்கள் கான்ட்ராக்டுக்கு கொடுத்தா தே லூஸ் தர் ஜாப் தேர் இஸ் நோ ஜாப் கேரண்டி எல்லாருமே லைஃப்பில் போராடுறதுக்கு லெஃப்ட் இடதுசாரிகள்லாம் ஏன் இருக்கான்னு எனக்கு தெரியலை தே ஆர் லெஃப்ட் ஓவர்ஸ் இன்றைக்கி அரசியலில் இந்தியா பூரா இடதுசாரிகளுக்கு மொத்தம் இருக்கிற எம்பிக்கள் ஆறு அதில் நாலு திமுக போட்ட பிச்சை தமிழ்நாட்டில் அது தவிர கேரளாவில் ஒன்று ராஜஸ்தானில் ஒன்று ஆகவே இந்த லெஃப்ட் எதுக்கு நீ கட்சி வச்சிருக்க என்ன போராட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அராஜகத்தில் ஆயிரம் போலீஸ் அங்கே சென்னையில் இருக்கிற துப்புரவு பணியாளர்களை அப்புறப்படுத்துறதுக்கு நேற்று ராத்திரி ஆகவே இந்த ஆன்டி பீப்புள் ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃப் ஸ்டாலின் ஹேஸ் டு பி ரிமூவ்டு அதனால் தமிழ்நாட்டில் ஒரு அராஜக ஆட்சி நடக்குது எதா எல்லா விதத்திலும் மோசமான ஒரு அரசாங்கம் லெட் அஸ் வர்க் ஃபார் இட் ஆட்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்